அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் எல்லா விதமான நற்பெயர்களையும் பெற அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதனை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் பார்க்கலாம். ஒருவர் ஒரு நாள் ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வந்து தம் வறுமையை பற்றி முறையிட, அதற்கு அவர்கள் நீர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று கூறினார்கள். சற்று நேரம் கழித்து மற்றொருவர் வந்து தமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் தமக்காக இறைவனிடம் இறைஞ்சுமாறும் கேட்க, நீர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரும் என்றார்கள். பின்னர் மூன்றாம் அவர் வந்து தன் மழையின்மையின் காரணமாக தனது பயிர்கள் காய்ந்து விட்டது என்று கூற, அதற்கும் அவர்கள் நீங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்றார்கள். அப்பொழுது அங்கிருந்து ஒருவர், என்ன எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே பரிகாரத்தையே கூறுகிறீர்களே என்று வியப்புடன் கேட்டார்கள். அதற்கு ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உங்கள் இறைவனிடம் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கோருங்கள், நிச்சயமாக அவன் மிக மன்னிப்புடையோன் என்று கூறினார்கள். அவ்வாறு செய்தால் தடைப்பட்டிருக்கும் மழையை உங்களுக்கு தொடர்ச்சியாக பொழிய செய்வான். பொருள்களையும் மக்களையும் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுக்கு தோட்டங்களையும் உற்பத்தி செய்து அவற்றில் ஆறுகளை ஓட செய்வான் இவ் என்று குர்ஆன் வசனங்களை அவர்கள் ஓதி காட்டினார்கள். நாம் நம்முடைய வறுமை நீங்க, நம்முடைய வாழ்வில் இரணம் அதிகப்பட, நம்முடைய கஷ்டங்கள் நீங்க, நம்முடைய கடன்கள் அடைய, நம்மளுடைய வாழ்க்கையில் செழிப்பு ஏற்பட நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் முடிந்தவரை இவ்வளவுதான் என்று அளவில்லாமல் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்டு துவா செய்தால் அல்லாஹ் நமக்கு தடைப்பட்டிருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கடன்களையும் நமக்கு அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.